அன்பு தமிழ் சொந்தங்களை யூடியூப் சேனலுக்கு வரவேற்கிறேன். பொங்கல் பரிசு தொகை வந்து ஆயிரம் ரூபாய்க்குள்ள இரண்டாயிரம் ரூபாய் கொடுக்கணும்னு சொல்லிட்டு வழக்கு தொடுத்திருக்காங்க. வழக்கு தொடுத்த அடிப்படையில் வந்து நீதிபதி வந்து அந்த வழக்கை வந்து எடுத்துக்கல. தமிழ்நாட்டு மக்களுக்கு எதிரான இது செயலாக இருக்குமா, இல்லை வழக்கு தொடுத்தவங்க ஆதரவாக செயல்பட்டிருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னாக்கா நம்ம விரிவாக அந்த வீடியோக்குள்ளே போய் பார்த்தா தான் தெரியும். அந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா ஃபுல் டீட்டெயில்ஸும் தெரியும். அது மட்டும் இல்லாமல் விவரம் தெரிஞ்சு எல்லாத்தையும் நீங்கள் வந்து நண்பர்களுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். புதிய நண்பர்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸில் தெரிவிங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நேற்று பார்த்தீங்கன்னா பத்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் ஒரு கேஸ் வந்து வந்திருக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தில். இதன் அடிப்படையில் பேக்ரவுண்டில் யாருன்னா பாஜகவுடைய தலைவர் அண்ணாமலை அவர்களுடைய முக்கியமான பொறுப்பில் இருக்கிற ஒரு நபர் தான் மோகன்தாஸ். அவர் வந்து கடந்த ஒரு ஒரு எட்டு நாளைக்கு முன்னாடி சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு ஒன்று தொடுத்திருக்கிறாரு. ரெண்டாயிரத்தி ஒம்போதில் கலைஞரால் துவக்கி வைக்கப்பட்ட பொங்கல் பரிசு தொகை ஆயிரம் ரூபாய் பொங்கல் பரிசு தொகுப்பு பதினாறு வகையான தொகுப்பு கொடுத்தாங்க. இப்போ வந்து திமுக அரசு வந்து அதை நிறுத்தி வச்சிருக்குது. அதனால வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு த அரசு உத்தரவிட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட்டு வந்து அரசுக்கு உத்தரவிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மனு தாக்கல் பண்ணியிருந்தாரு. அதை விசாரித்த அவசர வழக்காக விசாரிக்கணும்னு சொல்லிட்டும் அந்த மனுவில் குறிப்பிட்டிருக்கிறாரு. இதை விசாரித்த நீதிபதி ஸ்ரீராம் அவர்கள் வந்து நேற்று மாலை மூணு மணி, அதாவது பத்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மாலை மூணு மணிக்கு ஒரு தீர்ப்பு கொடுத்திருக்கிறாரு. அதாவது தமிழ்நாடு அரசோட நாங்கள் வந்து கலந்து பேசியிருக்கோம். அந்த பணத்தை கூட நான் ஏற்கனவே நவம்பர் மாதம் வந்து வங்கி அக்கௌண்ட்ல வர வைக்கணும்னு சொல்லியிருந்தோம். தமிழ்நாடு அரசுடைய நிலைப்பாடு எதுவோ அதுதான் வந்து கோர்ட்டோட நிலைப்பாடு. அதனால வந்து கோர்ட் என்ன முடிவு எடுத்திருக்குன்னு சொன்னாக்கா அந்த அவசர வழக்காக விசாரிக்க முடியாது. அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு அரசு எப்போ வந்து அந்த மக்களுக்கு கொடுக்க முடியாது, பட்ஜெட்டில் பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொன்னதுனால அந்த பணத்தை வந்து இப்போ கொடுக்க முடியாத சூழ்நிலையில் இருக்காங்க. அதனால இந்த வழக்கை தள்ளுபடி பண்ணுறேன், மோகன்தாஸுடைய வழக்கை தள்ளுபடி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. இதன் அடிப்படையில் வந்து திரு அண்ணாமலை அவர்கள் வந்து பாரதிய ஜனதா கட்சி தலைவர் வந்து மேலிடத்துக்கு பாஜகவுடைய தலைமையகத்துக்கு இந்த கம்ப்ளைண்ட்டை கொண்டுட்டு போயிருக்கிறாரு. இதனுடைய விவரம் என்ன ஆகுங்கிறது அது எனக்கு தெரியல. ஸோ இந்த நிமிஷம் வரைக்கும் நம்ம எதிர்பார்த்தோம். அதாவது இன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்கா பதினொன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் வரைக்கும் கூட நம்ம எதிர்பார்த்தோம் மக்களுக்கு வந்து இந்த ஆயிரம் ரூபாய் இல்லாட்டி ரெண்டாயிரம் ரூபாய் பணப்பரிசு கிடைக்கும் பொங்கலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்தோம். ஸோ மகளிர் உரிமை தொகையை பார்த்தீங்கன்னா கலைஞர் மகளிர் உரிமை தொகையை கடந்த ஒன்பதாம் தேதியை வந்து வர வச்சுட்டாங்க. கிட்டத்தட்ட எல்லா மக்களுக்குமே வந்து வர வச்சு பணம் கிடைச்சிருக்குது, பணம் எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதன் அடிப்படையில் நாற்பத்தஞ்சு லட்சம் பேர் மேல்முறையீடு செஞ்சு கலைஞர் மகளிர் உதவித்தொகை வராதவங்களுக்கு இது ஒரு வரப்பிரசாதமாக இருக்கும்னு நினச்சிட்டு நம்ம தமிழக மக்கள் நினைச்சிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கும் அந்த பணம் கிடைக்கல அப்படிங்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில தான் பாஜகவுடைய வேகம் வேகம் எடுத்துருச்சு. அது மட்டும் இல்லாமல் பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் ராமதாசன் சரி, தேமுதிகவுடைய பிரேமலதா, தாவேக்காவுடைய தலைவர் விஜய் எல்லாருமே வந்து தமிழ்நாடு அரசு கோரிக்கை வச்சாங்க. தமிழக மக்களுக்கு பொங்கல் பரிசு ஆயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய் நீங்க கொடுக்கணும்னு சொல்லிட்டு எதையுமே காதுல வாங்கலாம் மாதிரி தெரியல அப்படின்னு சொல்லிட்டு தமிழக மக்கள் நினைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு அரசுல வந்து பல கோடி ரூபாய் கடன் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஒவ்வொருத்தருடைய வங்கி கணக்குலேருந்தும் நம்ம வந்து ஒரு லட்சம் ரூபாய் நம்ம கொடுத்தா கூட இந்த கடன் அடையாது. அது மட்டும்தான் உண்மை. அந்த அளவுக்கு வந்து கடன் சுமை அதிகமாக இருக்கிறதுனால இப்போ புதிய மகளிர் உரிமை தொகைக்கான பணமும் இந்த பதினஞ்சாம் தேதி வரப்போகிறதில்ல. பதினஞ்சாம் தேதி பொங்கல் இந்த நாற்பத்தஞ்சு லட்சம் மக்கள் வாழ்க்கையில் ஒரு வேதனையை தான் உண்டு பண்ணோம் அப்படிங்கிறது தான் உண்மை. அதனால் பொங்கல் பரிசு தொகை கண்டிப்பாக இந்த மாதம் கிடைக்காது அப்படிங்கக்கூடிய ஒரு தீர்ப்பை நேற்று வந்து மோகன்தாஸ் அவர்கள் வழக்கு பதிவு பண்ணி வழக்காடி வழக்காடி பார்த்தாங்க. அதோட ஸ்ரீராம் அவர்கள் நீதிபதி வந்து இல்லை, பணம் கிடைக்காது, தமிழ்நாடு அரசு கூட நாங்கள் பேசிட்டோம், பணம் இல்லை கஜானாவில் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிற அடிப்படையில் டிடி சேனல் சொந்தங்களுக்கு இந்த வீடியோ போட்டிருக்கு. இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு நன்றி. இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யாரும் வேணாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் டவுட்டு, உங்களுடைய சந்தேகம், உங்களுடைய கஷ்டத்தை என்னுடைய கமெண்ட்ல தெரிவிங்க. நன்றி.